மெதுவாக பேசினாலும் உங்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய ஒலி மற்றும் ஒலி அமைப்பு K Megalai audios Mudachikadu. K Megalai audios Mudachikadu ஒலிபெருக்கி அமைத்துள்ளார்கள். அன்பு நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஆமா,
ஆளும் தெல்ல தெளிவான முறையில் அமைத்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆமா நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு.
இப்பதான் செல்ல பாட்டு, லேப்டாப்ல பாட்டு, பென் டிரைவர்ல பாட்டு.
ஆமா,
30-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எதுல பாட்டுங்கிற எப்பம் ரேடியா தான்.
ஆ, எப்பம் ரேடியா.
வீடு வீட்டுக்கு எப்பம் ரேடியா இருக்கு.
ம்,
திருச்சி வானொலி, பாண்டிச்சேரி வானொலி, கொடைக்கானல் வானொலி, இலங்கை வானொலி அப்படின்னு நம்ம பாட்டுக்கு சேனல் மாற்றி மாற்றி கேட்கலாம்.
இலங்கை வானொலி. ஆமா, ஆ
30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்டாட்டி சொல்லியிருக்கு, எல்லார் வீட்லையும் எப்பம் ரேடியா இருக்குல்ல, நம்ம வீட்டில் ரேடியா இல்லை, ஒரு ரேடியோ வாங்கிட்டு வந்து ஐயா சாயங்காலம் ரேடியோ பாடிட்டு நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு இந்த அம்மா கிளம்பிருச்சு.
ஆ, சரி.
கடையில் போய் ரேடியோ வாங்கிட்டேன்.
ஆ,
மூணு வாங்கிட்டு போகிறேன், என்ன ஒன்றுன்னு கேட்டிருக்கேன். சாமியை கும்பிட்டு நடு வீட்டில் வைடா ரேடியோ பாடும்னு அவன் சொல்லிட்டேன்.
ஓஹோ,
இவன் காலையில் சாமியை கும்பிட்டு வச்ச ரேடியாயா சாயங்காலம் வரைக்கும் ரேடியோ பாடவே இல்லை.
ஆ, என்னது?
வேலைக்கு போன பொண்டாட்டி வந்துருச்சு.
ஆ
என்னடா ரேடியோ அப்போ எல்லார் வீட்லையும் நம்ம பாடுது, நம்ம வீட்டில் பாடலன்னு உள்ளே போய் பார்த்தாக்க புருஷங்கார ரேடியோ குருண்டு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
ஆ, சரி.
அந்த அம்மா கடுப்பாயிருச்சு. ஆடா பாவி பயல, 400 ரூபா காசு வச்சேடா, ரேடியோ கடைக்காரன் உன்னை ஏமாத்திட்டான்டா, சுத்தமாக போச்சுடா, ரேடியோ பாடாத ரேடியோ வாங்கிட்டு வந்துட்டடா, டே போடா கொடுத்துட்டு பாடுற ரேடியோ வாங்கிட்டு வாடா போடா அப்படின்னு விரட்டி விட்டுருச்சு.
ஆ, சரி.
கடையில் போய் கேட்டிருக்கேன், ஏடா என்னடா ரேடியோ கொடுத்த, ரேடியோ பாடவே இல்லைடா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
ஆ,
அப்போ தான் ரேடியோ கடைக்காரன் கேட்டிருக்கேன், நீ திருச்சியில் வச்சியா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
எப்படி? ஓஹோ,
ஆஹா, திருச்சியில் வச்சாத்தான் ரேடியோ பாடும் போல இருக்குன்னு ரேடியோ தூக்கிட்டு பஸ் ஏறி கிளம்பிட்டேன் திருச்சிக்கு.
ஆ, ஆஹா,
கொண்டு போயிட்டேன்.
ஆ,
கொண்டு போய் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்துருக்கேன், சுத்தமாக பாடலை.
வச்சு, ஆ,
அங்கே டீ கடைக்காரர் அவனை பார்த்து, இங்கே வாடா, இதோட 4 டீ 8 வடை ஆகி போச்சு, டீக்கும் காசு கொடுக்கல வடைக்கும் காசு கொடுக்கல, காலையில் வந்தவன் யாரா நின்று சாயங்காலம் ஆயிடுச்சு, எந்த ஊர்றான்னு கேட்டிருக்கேன்.
ம், சரி.
ரேடியோ வாங்கினாங்க பாடலை, திருச்சியில் வைக்க சொன்னாங்க இங்கேயும் பாடலை அப்படிங்க.
ஆ,
அந்த டீ கடைக்காரர் அவர் ஓட்ட போதைக்கு அவர் ஒரு ஐடியா கொடுத்துருப்பார் போல இருக்கு, நீ கொடைக்கானலில் வச்சு பார்த்தியா அப்படின்னு இருக்காரு.
எப்படி? ஆஹா,
ஆஹா, மலை உச்சியில் வச்சாதான் நல்லா டவர் கடிச்சு பாடும் போல இருக்கு, தூக்குடான்னு திருச்சியிலேருந்து பஸ் ஏறி முண்டே கொண்டுட்டு போயிட்டேன் ரேடியோவை கொடைக்கானலுக்கு.
ஆ ஆ,
கொண்டே இருட்டுக்குள்ளே குளிரில் கொட்டை ரெண்டு ஆடினா தான் மிச்சம். என்ன ரெண்டு கொட்டை தான், அப்புறம் வேறு என்ன கொட்டை இருக்குது, அந்த கொட்டை தான் தாவா கொட்டை. அவன் சுத்தமாக ரேடியோ பாடல எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சரி.
வந்து ரேடியோ கடைக்காரன் மோரையில் வச்சிருக்கேன், என்னடா ரேடியோ கொடுத்தா ஐயோ கப்பையிலன்னு.
ம்,
அவன் பிடிச்சி பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சிருக்கு, இவன் இந்த பாக்ஸை பிரிக்கவே இல்லையாமியா.
என்னது? ஆஹா,
பிரிக்காம சுத்தமாக பாடு பாடுனா எங்கிட்டு பாடு, எப்படி பாடு, இது ரெண்டையும் வால்யூம் வச்சா தானே எங்களுக்கு கேட்கும்.
எப்படி பாடு? ம், ஆமா,
ஆ ஆளு இது ரெண்டையும் கொஞ்சம் ஏற்றுனேன், ஆம்பளை ஏற்றுனேன், இது ரெண்டு இன்னர் மட்டும் ஏற்றுங்கண்ணே. அவுட் சூப்பர் சூப்பர், அதுதான் எங்களுக்கு அவுட்ரு எங்களுக்கு பிரச்சனை, அவுட்ரு அள்ளுது அருமையாக இருக்கு.
அதுதான் வேணும்.
ஆளு ஆளும் அப்படி கொஞ்சம் இன்னொரு மட்டும் எங்களுக்கு ஏற்றி வச்சீங்கன்னா போதும், அருமையாக இருக்கு. அதோட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பொருள் வாங்குற பெரிய விஷயம் இல்லை, வாங்கின பொருளை நல்ல முறையாக பயன்படுத்த தெரியணும்.
வீட்டுக்கு பயன்படுத்த தெரியணும்.
இவங்களுக்கு வாங்கி பயன்படுத்தவே தெரியல. பிரிக்காம பாடு பாடுனா எப்படி பாடு?
எப்படி பாடு?
செல்லு வந்த புதுசுல போன் வந்துருச்சு எனக்கு.
சரி.
போன் வந்தால் எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. நான் நாடகத்துக்கு வந்து படுத்து கிடக்கிறேன். எங்கள் அப்பையும் மட்டும்தான் முழிச்சிருந்துச்சு.
சரி.
செல்லு ரிங் அடிக்கவும் ஐயோ என்னமோ ஏதோ நினச்சிக்கிட்டு பேசாம வீட்டில் ஆள் இல்லை, தொட்டா கரண்ட் ரெண்டு சாக்கு அடிச்சுட்டு போன இந்த பையன் வேற கிழட்டு முட்டைக்கு இதுதான் இந்த கிழவிதான் சொல்லவாடா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நல்லா சொல்லுது. செல்லு மயில அடிக்க தெரியல ஏன்னு கத்துற மாதிரி. பொருளை வாங்க தெரியணும், பயன்படுத்த தெரியணும், வாங்கி வைக்கணும்.
ஆமா,
எதையுமே பயன்படுத்த தெரியாம வாங்கி வச்சுட்டு எப்படி பாடு?
அது என்ன பண்றது?
அப்புறம் ரேடியோ கடைக்காரங்க வாடா இந்த பாக்ஸை பிரிடா, பிரிச்சு விட்டு வயர் எடுத்து கரண்டில் சொருகி விட்டுட்டு யாரா பாட்டு கேட்கணும்னு சொன்னது?
சொல்லிவிட்டு
என் பொண்டாட்டி தாங்க. உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு நிற்க வச்சு மேலே ரெண்டு இருக்கும்ல ரேடியோவிலடா இந்த டியூனிங் பண்ணுறது வால்யூம் வைக்கிறது ரெண்டு தான் இருக்கு.
என்னத்த அதானே பார்த்தேன்.
அது ரெண்டையும் பிடிச்சி திருவிழான்னு வச்சுக்க, கீழே ஸ்டேஷன் திறந்துரு, ரயில்வே ஸ்டேஷன் மூடிக்கிட்டு கடை பேசாம.
ஆ ஆ எந்த ஸ்டேஷனு? ஆ
ஆமாம், நீ சுப்பிரவாதம் பாடினாலும் சரி, உன் பொண்டாட்டியை விட்டு சுப்பிரவாதம் பாட விட்டாலும் சரி, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சூப்பரவாதம் பாடினாலும் சரி, ஒரு பொருள் வாங்குறத நல்ல முறையில் பயன்படுத்தணும். நல்ல முறையில் பயன்படுத்தி கொடுக்க அன்பு உள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக முக்கியமான விஷயம்
என்னது என்னது?
சாப்பாடு. நல்ல சாப்பாடு.
அருமையான சாப்பாடு.
ஆமாம், அருமையாக நீங்கள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வந்துருங்க. எத்தனை சாப்பாடு சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்கப்பா, காசை நாங்கள் கொடுத்துறோம். அதான் நாகுடியில் திருப்பதி ஹோட்டலில் சொன்னோடனே நேற்று வேறு ரெடி பண்ணி அப்புறம் அது நான் தரேன் மொத்தமாக சேர்த்து கொடுத்துறேன், கவலைப்படாதீங்க. ஆமாம், அவன் சித்தப்பட்ட சொல்ல சித்தப்பன் போய் சொல்லி சோறு சோறு வடிச்சுக்கலாம், மொத்தம் சோறு வைக்க நல்லா இருப்பேன், சோத்தை நிப்பாட்டு, நாளைக்கு வச்சுக்கலாம் அந்த சோத்தை அப்படின்னு சொல்லி அப்புறம் நல்லபடியாக எல்லாம் சமைச்சிருந்தாங்க. நல்லா அப்படி விழா கமிட்டியாளர்கள் சொல்லிடணும், அப்பா எங்களால் திருவிழா நேரம் கவனிக்க முடியாது, நீங்கள் எப்படியா சாப்பிட்டு வந்துருங்க அப்படி சொல்லிட்டா முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சு போச்சு.
நத்தம் பக்கம் நாடகம் வண்டி போய் நின்று சொல்லு, ஒருத்தர் கூப்பிட்டார், வாங்க நம்மகிட்ட சாப்பாடு, ரொம்ப மரியாதையாக கூப்பிட்டார்.
சரி.
இறங்கி போகிறோம், போக போக அந்த ஆள் இருட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் காட்டுக்குள்ளே.
ஓஹோ,
யோ என்னையா லைட் வெளிச்சம்ல ஒன்றும் இல்லை, காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், அதான் பூச்சி ஒட்டா இருக்கு. பயப்படாமல் வாங்க தம்பி, நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒன்றும் இருக்காது, நீங்கள் வாங்க அப்படின்னு நான் பார்த்துக்க.
நல்ல பாம்பா.
நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒன்று இருக்கா, நீங்கள் வாங்கலா. போயிட்டே இருந்தோம், பாதி தூரத்தில் போய் ஐயோ அப்படின்னு நான் பார்த்துக்க, போட்டுருச்சா அப்படின்னு. இல்லை தம்பி உங்களுக்கு வெத்தலை வாங்க மாதிரி சொல்லி தொலைடா, அதுக்கேண்டா இந்த பாடு ஒருத்தர இளவு இந்த மாதிரி கத்துற என்னடா ஆச்சு அப்படின்னு. ரொம்ப வெத்தலை வாங்க வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு. போயிடும். ஆசைப்படியில் ஒரு பொண்டாட்டி நின்றுச்சு.
சரி, வாங்க சாப்பிடுங்க நாடகக்காரர்களா அப்படின்னு விசாரிக்கணும்.
எப்படி கூப்பிடணும்? நடிகர்களா வாங்க வந்து நல்லா சாப்பிடுங்க அப்படித்தானே சொல்லணும்.
ஆமா.
அந்த அம்மா நாடகக்காரங்களா வாங்க வந்து வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்க, வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்கள, நல்லா சோத்து கோழி இல்லாமல் ஓ வீட்டுக்கு வந்திருக்கேன், அவன் எவ்வளோ வசதி வாய்ப்போட இருக்காங்க, வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்க, சோறு வேணா ஒரு பயிர் வேணா எல்லாம் கிளம்புங்களா, கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தான்.
ஆ ஆமா, நீ ரோசகார மாமா,
நீ வந்திருப்ப.
வந்துட்டேன்.
ஆ
வெத்தலா வாங்கிட்டு வந்து பாய தூரத்தில் வந்துட்டேன். வந்து மறுபடியும் ஐயோ அப்படி அடே ஆட்டா ஐயோ ஏடா கத்துற, என்ன இப்படி சாப்பிட மாட்டிய, உன் பொண்டாட்டி எங்களை வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்க, உன் வீடு வாசப்பட எப்படி அமைப்போம்ல.
ஆ
இவன் சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை, அவன் கிடக்குறானே லூசு முண்டே, அவனுக்கு பேச தெரியாதுனே, நீங்க வாங்க கண்டா கண்டா நாயெல்லாம் சாப்பிடுது, நீங்க சாப்பிட்ற கண்ணன் நான் பார்த்துக்க.
என்னன்னு
இவன்
கண்ட கண்ட நாயா?
அவன் முண்டாட்டி வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்கன்னுச்சு. இவன் சொன்னான் பாரு, கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிடுது, நீங்க சாப்பிட்ற கண்ணான்னு.
அதுக்கு அவன் பொண்டாட்டியே தேவையில்லையே.
அவன் பொண்டாட்டி தேவையில்ல வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்கன்னு. கடைசி வரைக்கும் வீட்டு வாசப்படியே மிதிக்கலை.
எப்படி மிதிப்பான்?
அப்புறம் கொல்ல பக்கமாக உள்ள போய் சாப்பிடுவோன்றான்.
ஏன்?
விடிய விடிய பசி பட்டினியமாக இருக்கிறது, நல்லா சாப்பிட்டா குழம்புல உப்பு இல்லை.
ம்
ஏத்தா என்னத்தான் குழம்புல உப்பு இல்லை அப்படி அப்பு உங்களுக்கு சமைச்சது அப்பு பேச தெரியாமல் பேசிவிட்டு எப்படியா கோச்சிட்டு போவிய, இந்தா போய் கோலை போயிட்டு உப்பை போய் எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வந்து உங்கள் சோத்துல தூவி விடுறேன், நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு அவன் சொன்ன மாதிரி அந்த பொம்பளை லூஸாக தான் இருக்கும் போல இருக்கு.
ஆ சரி. ஆ
ஆர்வ கோளாறுல உப்புக்கு பதிலாக கோலை பொடியை எடுத்துட்டு வந்து மாற்றி எடுத்துட்டு வந்து இருக்கிற சோத்துல நான் தூவி விட்டு பிசைஞ்சு தின்னா முரட்டு முரட்டுன்னு கிழட்டு முண்டே சோறே திங்கவில்லையாங்களே.
ஆ ஆகா ஆ
ஆனால் அந்த நிமிஷம் நல்ல முறையில் சாப்பாடு ஏற்பாடு. ஆமாம், சித்தப்பனுக்கு தான் நன்றி சொல்லணும். 2 நாளாக ஃபோன் பண்ணி சொல்லணும், வந்து வந்து சொல்லிட்டு போயிட்டு இருந்தார். அவருக்கு 8-9 கிலோமீட்டர் நம்மளுக்காண்டி வந்தார். ஆமாம், விழா கமிட்டியாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்தபடியாக பொம்பளை பிள்ளை பேர் சொல்லிடணும்ல, ஆடல் அழகி அபிநய சுந்தரி, ஆஹா உங்கள் வீட்டு பிள்ளை, சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டு வரும் மலவையைச் சேர்ந்த முத்துலட்சுமி அவர்கள் இவரக மேடையிலே டான்ஸ் அண்ட் காமெடி.
ஆ ஓஹோ ஆ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே வச்சிருக்கா இந்த புள்ளே, நீயாக இவ மனசை கில்லாதே கில்லாதே, அடியே அடியே இவளே. என்ன வாயாவுக்கு என்னாச்சு?
இல்லை, நல்லா டைப்புங்க, நல்லா பழக்கம் வழக்கம்.
மாமானும் கூப்பிடத்தான்
மனசு தொங்குது.
என்ன சொல்ல போறா இவ, என்ன சொல்ல போறா, என்ன சொல்ல போறா இவ, என்ன சொல்ல போறா, எப்ப சொல்ல போறா இவ, எப்ப சொல்ல போறா, அடியே அடியே இவளே, என் வாழ்க்கை போல பிறந்தவளே.
பழைய பழைய பொம்பளை பிள்ளைக்கு ஒரு அருமையான பாட்டு. அடுத்தபடியாக இங்கே வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு தம்பிகள் AK media, AK video coverage, ஆமாம் அஜித் அஜய் சீன், இந்த வேணு எல்லாமே அவங்களது. அன்பு தம்பிகள்கிட்ட சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஏரியா பக்கம் நாடகமா தம்பி அப்படின்னா வேனில் நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து சீனை கட்டி வீடியோ எடுத்து வெளிநாட்டில எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அவங்களுக்காண்டி இந்த டவர் கொஞ்சம் கிடைக்காம இருக்கா அவங்களும் பார்த்து வந்ததுலேருந்து நோண்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க அன்பு தம்பிகள். AK media அன்பு தம்பி அஜித் அஜய் இருவருக்குமே மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக ஆமாம் நல்லா பத்திரமா கூட்டிகிட்டு வந்து வீடியோ கவரேஜ் செய்தாப்புல பக்த கோடிகளும் பொதுமக்களும் அனைவரும் பிறந்தநாளாக வருக வருக என வரவேற்கின்றோம். இப்படிக்கு KMCM Arunachalam and sons, KMCM Ayyappan London, KMCR Thirugnanam and sons, KMCG Buddhar, KMCMA Alagappan, KMCMA Dharmaraj, KMCRJ Arul Murugan, KMCMS Sivachidambaram மற்றும் MR Ratnam and sons Amarasimendrapuram அன்பு உள்ளங்கள் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறார்கள். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அடுத்தபடியாக இந்த நாடக அமைப்பு மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணார் அமரசிம்மேந்திரபுரத்தை சேர்ந்த MR Jayakumar, கத்தாரில் இருக்கும் அன்பு அண்ணார் MR அன்பு உடன்பிறவா சகோதரர் ஆமாம் அன்பு அண்ணார் ஜெயக்குமார் அண்ணே. நம்மளுக்கு மட்டும் இல்லை, நாடக நடிகர்களுக்கு இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னாரு. சொல்லாமல் இருக்க முடியல. கொரோனா டயத்துலலாம் நிறைய உதவி பண்ணியிருக்கார், நிறைய கலைஞர்களுக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கார். என்னை பற்றி எந்த விளம்பரம் பண்ணாதீங்க, நாடக அமைப்பில் மட்டும் போட்டு விடுங்க, மற்ற எதுவுமே சொல்ல வேணாம்னாரு. இருந்தாலும் நம்ம சொல்லணும்ல, நல்ல உள்ளங்கள் அந்த டயத்தில் நிறையா உதவி பண்ணாங்க.
ஆமா
ஆமாம், கஷ்டப்படுற நேரத்தில் நிறைய கலைஞர்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு அன்பு அண்ணார். மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்பு. இன்றைக்கும் ஃபோன் பண்ணி டெய்லி ஃபோன் பண்ணி நல்லா விசாரிச்சுட்டே இருப்பாங்க அன்பண்ணன். நம்ம மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்பண்ணார் MR Jayakumar அன்பண்ணார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு போயிட்டு பொம்பளை பிள்ளையை தள்ளி விட்டுட்டு மற்ற வேலையை பார்ப்பான்.
ம் ஆமா
ஆமாம், எல்லாரையும் சரியான நேரத்துக்கு விட்டுறேன்னு.
ஆமா
நாடகம் ஆரம்பிக்கிறது 10:30க்கு, ஆடி முடிக்கிறது 5:30க்கு.
5:30க்கு
நம்ம இதில் அப்படி இல்லை, 10 மணிக்கெல்லாம் டக்குன்னு எடுத்து வச்சாச்சு, சூடை மட்டும் வச்சு சாமியை கும்பிட்டாச்சு.
போட்டாச்சு. ஆமா
எல்லாரையும் சரியான நேரத்துக்கு விட்டுருங்க, சரியான நேரத்துக்கு நீங்கள் நாடகத்தை முடிங்க, காசை வாங்கிட்டு போயிட்டே இருங்க, யாரையும் லேட் பண்ணிடாதீங்க, தாமதப்படுத்திடாதீங்க அப்படின்ட்டாங்க. அந்த இதே வேணாம், 12லேருந்து ஒரு 12:10க்குள்ளே ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும்.
அவ்வளோதான், முன்ன பின்ன இருக்கும்.
ஆமாம், ஒரு முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும்.
ஆமா
புதுக்கோட்டையில் பஸ் ஏறி கேட்டேன் டிரைவர்கிட்ட, மணப்பாறை எத்தனை மணிக்குனே போகும்?
ஆ
ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன போகும் தம்பி அப்படின்னாரு. நான் வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டேன்.
ஆ ஏன்?
10 நிமிஷம் முன்னாடி போகுதுங்கிறேன், 10 நிமிஷம் பின்னாடி போகுங்கிறேன், எப்போ ஊர் போய் சேரும்?
ம் ம்
அதெல்லாம் நம்ம தேவையில்லாமல் ஏறிடக்கூடாது.
அது மாதிரி இது 10 நிமிஷம் முன்ன பின்னங்கிறீங்களே எப்படி?
10 நிமிஷம் முன்னாடி போகும், 10 நிமிஷம் பின்னாடி போகும்.
ம்
எங்கிட்டோ போனால் சரி, நல்லபடியாக. ஆமாம், நல்லபடியாக போகும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதனால் என்னை பற்றி தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் சின்ன நடிகன், புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஜே ராஜா என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, நம்ம அமரசிம்மேந்திரபுரத்திலே மிகச்சிறந்த நாரதர் அன்பு தம்பி மதிமிதன் அவர் மிகச்சிறந்த இப்போ வளர்ந்து வரும் நாரதர், நல்ல திறம்பட நல்லா வளர்ந்துட்டு வர்றாரு. ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். அன்பு தம்பி நோட்டீஸை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னோடனே நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டு இன்னைக்கு கூட அவர் தான் ரெடி பண்ணலான்னு பார்த்தா அவரே மாற்ற மாட்டேங்கிட்டாங்க, மணப்பாறை போயிட்டாங்க. ஆமாம், எப்படியா இருந்தாலும் ரெடி பண்ணி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு. நம்ம பகுதியிலேருந்து வந்த நடிகர்கள் எல்லாருமே ஒரு நல்ல திறம்பட நல்ல கலைஞர்களாக இருக்காங்க. அனைத்து கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆனால் அப்படி இங்கே போயிட்டு அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் இது.
ஒரு முக்கிய அறிவிப்பு, எங்களெல்லாம் உசுரோட கூட்டிட்டு வந்த வேன் டிரைவர் தம்பி அஜய் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஏ
10 பேர் உயிரை பத்திரமா கூட்டிட்டு வந்து சேர்த்தாப்புலையா?
டிரைவர்னா அப்படித்தானே?
ஆமா, கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்தாப்புல. இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நாடக நடிகர் வண்டி அடிபட்டு போச்சு தெரியுமா? அறந்தாங்கில.
ஆமா ஆமா ஆமா.
அதில் தப்பிச்சது நான் ஒரு ஆளு தான்.
எப்படி?
எனக்கு சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு.
ஓஹோ,
புதுக்கோட்டை ரோடு திரும்புதல அங்கே கடைசியில் அந்த 3 ரோடு, காரைக்குடி ரோடு இங்கிட்டு புதுக்கோட்டை ரோடு திரும்பல, அந்த மோகனில் ஒரு டீ கடை இருக்கா, வண்டியை ஏற்றி தான் நிப்பாட்டியிருந்தான்.
சிக்னல். ஆமா, காரைக்குடி ரோடு அந்த அங்கிட்டு. ஆமா ஆமா.
வண்டியை ஏற்றி நிப்பாட்டிவிட்டு நான் போய் பொட்டி கடையில் இறங்கி போய் சிகரெட் வாங்கி பற்ற வச்சு 2 இழுதான் இழுத்தேன்.
சரி.
நின்றுக்கிட்டு இருந்த வேனில் கொண்டு வந்து குத்துனா பாரு லாரிக்காரங்க மாட்டாருன்னு அடித்தா எல்லாருக்குமே அடிபட்டு போச்சு. ரத்தம், உயிர் சேதம் கிடையாது.
ஆமா.
எல்லாரும் கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துப்புட்டு நான் ரத்த கரையோட வீட்டுக்கு போகிறேன்.
ஆ ஆ
ஏன் பொண்டாட்டி என்னைய பார்த்துட்டு மா குறை ஒன்றும் இல்லை, நாடக நடிகர் வண்டி அடிபட்டு போச்சு, நான் மட்டும்தான் தப்பிச்சேன். நீங்கள் மட்டும் எப்படி தப்பிச்சி என்ன முத வார்த்தை.
ஆ
அடி ஏண்டி சிகரெட் குடிக்க போனா நான் தப்பிச்சேன், இல்லாட்டி நான் மாட்டியிருப்பேன்.
ஆ சரி.
நல்லா அழுக ஆரம்பிச்சுட்டா.
ஆ
உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, நம்ம குலசாமி ஆத்தா அழகு நாச்சிதான் சிகரெட் ரூபத்தில் வந்து உங்களை காப்பாத்துனது.
ம்
இனிமேல் வெறும் சிகரெட்டை குடிக்காதீங்க, ஆத்தா அழகு நாச்சி துணையினே எழுதி வச்சு குடிங்க, உங்களுக்கு நெஞ்சு வலி வராது, ஒரு குஞ்சு வலி வராது, நீங்கள் நல்லா இருப்பியன்னு கட்டி பிடிச்சி அழுகுறாயா அந்த அழுவ, நல்லா இருப்பிய அப்படின்னு தாலியை இப்போ எடுத்து இப்படி கண்ணில் இப்படி ஒத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தால, அந்த நேரம் பார்த்து டிவியில் இந்த செய்தியை வேற போட்டாங்க, நாடக நடிகர் வண்டி அடிபட்டு போச்சு, அடிபட்டவர்களுக்கெல்லாம் தலா 50,000 ரூபா அரசாங்கம் அறிவிச்சிருக்குன்னாங்கல்ல.
ஆ ஓஹோ. ஆ அவ்வளோ பாசம். ம் ஆ எப்படி? ஆஹா.
இந்த தாலி எங்கே பறந்துச்சுன்னே தெரியல.
ஆ
ஏன்டா எடுவட்ட பயலடா, இந்த சிகரெட் குடிக்கிற பழக்கத்தை விடுறானா கேட்கிறியாடா? என்னடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அழகுனாச்சு, என்னடா அழகுனாச்சு சொலகுனாச்சு. அடடே, ஒரு நாள்ல நீ 50,000 ரூபா சம்பாதிக்க முடியுமாடா? ஏடா 50,000 ரூபா வர முடியுமாடா உன்னால? அடியே படலை. எங்க அண்ணன் மிருதம் வாசிக்கிற சந்திரன் இவரெல்லாம் பேர் எழுதி கொடுத்து 50,000 ரூபா காசு வாங்கிட்டாரியா, சத்தியம் பண்ண சொல்லி வாங்கலு. அடியே படலை, மூலையில் உட்காந்துருந்தாரு.
இன்னொரு ஆள் யாரு?
ராஜபாட்டுக்கு லைட்டா கூட சிறைக்கல, ஐயோ கையெல்லாம் தூக்க முடியல அப்படின்னு வாங்கிட்டாயா. ஏன் கேட்கிற பெரிய, நான் வெளியில நின்னதுக்கு ஒண்ணுமே இல்லை. கத்துற அந்த கத்து 50,000 ரூபா காசு பணம் இருந்தா போதுமா?
ஆ ஆமா.
புரிஞ்ச பணமான என்ன ஆடுறது? பணம் ஒரு பெரிய விஷயமாயா? ஆனால் பரம்பரையாக பணக்காரர்களாக இருக்கவங்க பாருங்க, ஆடவே மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த புதுசாக காசு சேர்ந்தவன் என்ன ஆட்டம் ஆடுறாங்கிற, என்ன பந்தா பண்ணுறாங்கிற, அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிறது, சிகரெட் வாங்கி ஊருக்கு மத்தியில் நின்றுக்கிட்டு பெரிய மனுஷனாக இருக்கான்னு நினைக்கிறது இல்லை.
எப்படி? ம் ஆ நினைக்கிறதில்ல.
ரொம்ப காசு வந்துருச்சுல்ல, பெரிய பெரு செம்புடுக்கு பாரு அப்படி வச்சுட்டு, நான் அங்கே 100 சென்ட் வாங்கி போட்டு வச்சிருக்கேன், அங்கே 50 சென்ட் வாங்கி போட்டு வச்சிருக்கேன். சும்மா போகிறவனை பிடிச்சிட்டு இப்போ கூப்பிட்டு சொல்லியான் பார்த்துக்க, நான் அங்கே 80 சென்ட் வாங்கி போட்டு வச்சிருக்கேன்டா, அந்த மண்ணை நான் தான் வாங்கி போட்டு வச்சிருக்கேன், இந்த இடத்த நான் தான் வாங்கி போட்டு வச்சிருக்கேன். இவன் சொல்லிக்கிட்டு இருப்பான் பந்தாவா மண்ணை இவன் வாங்கி போட்டேன்னு. ஆனால் அப்புறம் அப்புறம் அப்புறம்
என்ன என்ன புகையுது?
எப்பா நல்லா ஒன்றும் இல்லை, ஷார்ட் ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லை, உட்காரு. ஏப்பா நல்லா இருப்பையா?
அவர் செருப்ப தூக்கிட்டு வர.
ஆமாம், இந்த 30 ரூபா செருப்பை தூக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை பத்திரப்படுத்தி செருப்போட கிளம்புறாரியா. ஏப்பா அங்கே இருக்க எல்லாருமே பயப்படாம தான் உட்காரு. இங்கே பாரு, ரெண்டு சீவன் அவங்களாம் படுத்து கிடக்குறாங்க. அவங்கெல்லாம் பயந்து எந்திரிச்சு போனாங்களா? அவங்க செவனேன்னு படுத்து கிடக்குறாங்க. உயிர் பயம் என்ன உயிர் பயம்? ம், வயிறு ஷார்ட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், அதனால போயிட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு காலையில் போய்
என்ன மச்சான்? அண்ணே அண்ணே, இது சர்ப்ரைஸாக தானே இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதானே.
ஓகே ஓகே ஓகே, பயப்பட வேணாம், பயப்பட வேணாம். பாத்தியா? அது அது அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை எந்த குறையுமே சொல்ல, நல்லா இருக்கு, அருமையாக பண்ணியிருக்கீங்க, சிறப்பு. பார்த்து பொறுமையாக பாருங்கள், கரண்ட் விஷயம். சரி சரி. அதனால போயிட்டு கொம்முன்னு பொம்பளை பிள்ளைய தள்ளி விட்டுட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு இருப்பான். புடிங்க, எதில் விட்டேன்னு தெரியலையே, அங்கே இடி முழங்குறியா?
அங்கே இடிமுழங்கு.
வாசு அந்த இடத்த வாங்கி போட்டு வச்சிருக்கேன், இந்த இடத்த வாங்கி போட்டு வச்சிருக்கேன்.
அவன் 10 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், 20 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன்.
மண்ணை இவன் வாங்கி போட்டேன்னு சொல்லுவேன். மண்ணு என்ன தெரியுமா நினைக்கும்? அவங்க தாத்தனையும் நான் தான் உள்ள வாங்கி போட்டு வச்சிருக்கேன், இவங்க அப்பனையும் நான் தான் உள்ள வாங்கி போட்டு வச்சிருக்கேன், இவன் செத்தாலும் இவனை நான் தான் உள்ள வாங்கி போட இவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்ன வாங்கி போட்டேன்னு. கடைசியில் மண் தான் ஜெயிக்கிறது, இதை உணர மனம்தான் மறுக்கிறது. அதனால இருக்கிற காலகட்டத்தில் மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருப்போம், நிம்மதியாக இருப்போம். நன்றி, நன்றி கலந்து வணக்கம், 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 வணக்கம். வந்தவாசி மதுரை ரெண்டு இல்ல பறக்குது பார் வெள்ள குதிரை.
வந்தவாசி மதுரை திண்டியில பறக்குது பார் வெள்ள குதிரை.
வந்தவாசி மதுரை கிண்டியில பறக்குது பார் வெள்ள குதிரை. அதே மாதிரி கடையில லட்டு லட்டு விற்கிற பொண்ணு பேரு சிட்டு, சிட்டு விற்கிற லட்டு வேணுமா, லட்டு விற்கிற சிட்டு வேணுமா?
லட்டு சிட்டு, அப்படி லட்டு விற்கிற சிட்டு வேணுமா, இல்ல சிட்டு விற்கிற லட்டு வேணுமா?
அதே மாதிரி கடையில பூந்தி பூந்தி விற்கிற பொண்ணு பேரு சாந்தி, சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா, பானை சாந்தி உனக்கு வேணுமா?
பூந்தி சாந்தி, அப்படி சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா, இல்ல பூந்தி விற்கிற பானை சாந்தி வேணுமா?
அதே மாதிரி கடையில ஊசி ஊசி குத்துற பொண்ணு பேரு ரோசி, ரோசி குத்துற ஊசி வேணுமா, ஊசி குத்துற ரோசி வேணுமா?
ஊசி ரோசி, அப்படி ஊசி குத்துற ரோசி வேணுமா, இல்ல ரோசி குத்துற ஊசி வேணுமா?
இரும சளின்னு தான் டாக்டர்கிட்ட போனேன். 2000 ரூபாய்க்கு பில்லு கொடுக்குறாரு.
2000 ரூபாய்க்கா?
ஃபுல் பாடி செக்கப். இரும சளியா அதெல்லாம் கிடையாது, ஃபுல் பாடி செக்கப் பண்ணிட்டு வாடான்னு. முதல் செக்கப்பே என்ன செக்கப் தெரியுமா?
என்ன செக்கப்பு?
இந்த சுகர் இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க இல்லை.
ஆமா.
இவ்வளோ பெரிய கம்பியை வச்சுக்கிட்டு நரசம்மா நறுக்குன்னு விரல்ல குத்துச்சுல்ல, குத்துட்டு இப்படி வெடுக்குன்னு இழுத்துச்சுல்ல, ரத்தம் சிலுத்துன்னு அடிச்சிச்சு. ஐயோ அப்படின்னு இல்லை, இதுக்கெல்லாமா பயப்படுவாங்க அப்படின்னு விரலை எடுத்து நரசம்மா வாயில வச்சுக்கிச்சு.
அது வாயில வச்சுக்கிச்சா?
இதுக்கெல்லாமா பயப்படல, பயப்படக்கூடாது. அடுத்து உங்களுக்கு யூரின் டெஸ்ட் எடுக்க போறோம் அப்படின்னு.
ஓ ஓஹோ.
நானே கூப்பிட்டேன், வாமா போவோம் அப்படின்னு. ஏன் எடுத்து வாயில வச்சுக்கிட்டேன், மூடிட்டு போனா ஃபஸ்ட்டு. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
விடிய மாதிரி அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.